தெலுங்கு ஆண்டு பிறப்பையொட்டி சென்னை, வேலூர் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள கோவில்களில் சிறப்பு வழிபாடு. அரசு பள்ளிகளில் தமிழ் கற்பிக்க தமிழாசிரியர் பணியிடங்களை உடனே நிரப்ப வேண்டும். தமிழக அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். ஜெயங்கொண்டம், கும்பகோணம் உள்ளிட்ட பகுதிகளில் அதிகாலை முதல் நிலவிய பனிமூட்டம், பொதுமக்கள் கடும் அவதி. ரமலான் திருநாளையொட்டி இஸ்லாமியர்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி, அன்புமணி, விஜய் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து. சென்னை அருகே திருமுடிவாக்கம் சிப்காட்டில் உள்ள படுக்கை தயாரிப்பு ஆலையில் தீ விபத்து. பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் நாசம். ஓசூர் அருகே நிலப்பிரச்சனையில் கொலை மிரட்டல் விடுத்த வழக்கில் அதிமுக ஒன்றிய செயலாளர் ஹரீஷ் ரெட்டி உட்பட 8 பேர் கைது. திருச்சி திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் கோவில் தேரோட்ட விழா கோலாகலம். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு. இணையவழி சூதாட்டத்தால் அதிகரிக்கும் உயிரிழப்புகள். தடை பெறுவதில் தமிழக அரசின் நிலைப்பாடு என்ன என அன்புமணி கேள்வி. கூடலூர் வனப்பகுதியில் யானை மனித மோதலை தடுப்பதற்காக செயற்கை நுண்ணறிவு ஒளிப்பதிவு கருவி பொருத்தும் பணி தீவிரம். விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர் அருகே முன்னால் சென்ற தானி மீது மகிழுந்து மோதியதில் 2 பெண்கள் உட்பட 3 பேர் உயிரிழப்பு.